குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தேவானாம்ச ரிஷினாம்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்தி பூதம் திரோதாரம் வந்தே குரும் பிரகஸ்பதிம். குருவின் அருள் வேண்டி இந்த ஸ்தோத்திரத்தை வியாழக்கிழமைகள்ல பாராயணம் செய்வதனால குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். நவகிரகங்கள்ல முழு சுபகிரகம், தேவர்களின் குரு, குருவிற்கெல்லாம் குரு பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். ஏமா எடுத்த உடனே வந்து பார்த்தோன்னாக்கா நீங்க குருவை வழிபாடு செஞ்சுட்டு இந்த பதிவை தொடங்குற அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கலாம். அது இல்லாம நீ சொல்லக்கூடிய மந்திரம் எனக்கு ஒன்றும் புரியல, இப்ப நாங்க என்ன பண்றது, இதை கேட்கறதா, கேட்டாலும் எனக்கு புரியுற மாதிரி இல்லையேன்னு சொல்றவனுக்கு ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. குரு பகவான் நிற்கக்கூடிய இடமும் வளர்ச்சி பெறும், அவருடைய பார்வை இருக்கக்கூடிய இடமும் பல மடங்கு வளர்ச்சி பெறும். அந்த வகையில அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் தன்னோட உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு பிரவேசிக்கூடிய நேரம் காலம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா முழு சுபகிரகம்னு சொல்லிட்டேன், இவரால எல்லாருக்குமே நல்லதுதான் நடக்கும். அந்த வகையில அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டு செயல்பாடுலயும் வேகம், முடிவெடுக்கிறதுலயும் வேகம். செயல்பாடுகள் வேகமா இருந்தா சிறப்பு, முடிவெடுக்கிறது அவசரமா இருந்தாக்க அது பாதிப்பு. சோ இப்படி வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னாக்க தகடதத்தான்ற மாதிரி வாழக்கூடிய மேஷத்திற்கு எப்படி குரு பகவான் ஆறுதல் கொடுப்பார், அரவணைப்பை கொடுப்பார், வளர்ச்சியை கொடுப்பார், அதிர்ஷ்ட காலம் பொற்காலமா மாறுமா? இப்படி நிறைய கேள்விகள் உங்களுக்கு வரும். அதற்கு பதில் தரக்கூடிய வகையில மேஷத்திற்கு வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய வகையில குரு பகவானுடைய பிரவேசம் உங்களுக்கு பாதுகாப்பு. அது எப்படி? குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு பிரவேசம் பண்றாரு. அங்க ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். குருவும் சந்திரனும் இணைவதன் காரணமா வரக்கூடிய ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்லதுதான். அது எந்த வகையில நல்லது பார்க்கலாமா? இப்போ முதல்ல குரு பகவான்னா யாருங்க? எடுத்துக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்குமா, குரு வழிபாடு செய்யுங்க, வியாழக்கிழமையில விரதம் இருங்க, மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்திக்கோங்க, மஞ்சள் நிற பூக்களை அர்ச்சனை பண்ணுங்க, அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஓகே. ஆனா அந்த தெய்வம் யாரு, அதனால அவரை வழிபாடு செய்தனால நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் தொடர்ந்து கிடைக்கும் அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குரு பகவான் அப்படின்னாவே பிரகஸ்பதி, மகர ரிஷி, தேவர்களுடைய ஆசான். அவர் வந்து பிறந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கீரச முனிவருக்கும் அவருடைய மனைவி ஸ்ருதி தேவிக்கும் பிறந்தவர். குருவின் அறிவால் தேவர்கள் அசுரர்களை வெற்றி கொண்டாங்க. சோ வேதங்கள்ல குரு அப்படின்னாக்க வித்யாதாதா, ஜீவகாரகன், ஞான பகவான் அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க போனாலும் சரி அந்த இடத்துல பார்வைக்குமே பலன் உண்டு நான் முன்னாடி சொல்லிட்டேன். ஸோ குரு பார்க்கக்கூடிய இடம் நல்லா வளர்ச்சி பெறும். செல்வ ரீதியா, கல்வி ரீதியா, அறிவு ரீதியா நல்ல பாக்கியம் பரவும்.
ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு நகர்றார். ஸோ இது வந்து மேஷ ராசிக்கால கணக்கிட்டோம்னாக்கா நான்காவது வீடு உங்களுக்கு. நான்காம் வீடு அப்படின்னாக்கா எதை குறிக்குது? வீடு, மன அமைதி, தாய், பாக்கியம், நிலம், செல்வம், இதெல்லாம் குறிக்கூடிய இடமா பார்க்கப்படுது. ஸோ குரு பகவானுடைய இடம் பெயர்வுங்கிறது உங்களுக்கு இந்த இடங்கள்லாம் வந்து வளர்ச்சி கொடுக்கும். இதோட குருடைய பார்வைங்கிறது உங்களுடைய, அதாவது மேஷ ராசிக்காலுக்கு எட்டாம் வீடு, பத்தாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு மீது விழுது. அதாவது இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் பார்வைக்கு தான் பலம் அதிகம், பலன் அதிகம். ஸோ இந்த ஃபார்முலா வச்சு பாக்குறப்போ எட்டு, பத்து, பன்னிரெண்டு இந்த மூன்று வீடுகளும் உங்களுக்கு பார்வைக்கு உள்ளாகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பாதுகாப்பு வட்டம் போல செயல்பட போகுது. குறிப்பா ஆண்களுக்கு, மேஷ ராசி ஆண்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஒரு தலைமை பொற்காலம்னு சொல்லலாம். வீட்டுல உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். தொழில்ல உங்களுடைய குரலை எல்லாரும் கேட்பாங்க. சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். வண்டி வாகனம் முதலீடுகள்ல வளர்ச்சி பெறக்கூடிய நேரம். துணைக்கிட்டையுமே, அதாவது வாழ்க்கை துணைக்கிட்டுமே உறவுங்கிறது இனிமையா அமையும். குடும்பம் மகிழ்ச்சி பெறும். அதாவது உங்களுக்கு கண்ணியம் வந்துட்டு மேம்படுங்க. பண வளத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய, தொழில முதலீடு பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பெறுவீங்க. மனைவி கிட்ட பாசம் அதிகமாகும், புரிதல் அதிகமாகும், புதிய உறவுகளால நல்ல பலன் கிடைக்கும். ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க மேஷராசிக்காரங்க இந்த குருடைய பயிற்சிங்கிறது உங்க காட்டுல பணமழை மாதிரி தாங்க. நல்லா மதிப்பு மரியாதை அப்படியே கெத்தா வளம் வரலாம். இப்ப இந்த நான்காம் வீடுங்கிறது குடும்பம், சொத்து, மன அமைதி, தாயினுடைய ஆசீர்வாதம், வீட்டுல நிம்மதி, இதெல்லாம் குறிக்கூடிய இடமா. இதோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மன அமைதி, குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும், வீட்டுல நல்ல மாற்றங்கள், புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு. தொழில் ரீதியை பார்த்தோம்னாக்கா பத்தாம் வீட்டையும் வந்து குரு பார்க்கறான்னு சொல்லியாச்சு. பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். ஸோ இதை பார்க்கறதுனால வேலை பழுவுல முன்னேற்றம் உண்டு. மேல் அதிகாரி கிட்ட பாராட்டு கிடைக்கும். வீட்டுல இருந்து வேலை செய்றீங்களா, நல்ல வாய்ப்புகள் அதிகமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடைய ஆதரவோட தொழில் விரிவடையும். ரியல் எஸ்டேட், கல்வி, உணவுத்துறைகள்ல நல்ல லாபம் உண்டு. இதோட பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியா சொத்து முதலீடுகள்ல நன்மை. ஆனா கொஞ்சம் குடும்ப செலவுகள் வரும். அந்த குடும்ப செலவுகள் வந்து சுப செலவுகள் தான், பயப்பட வேணாம். அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையும், நல்ல தூக்கம் வரும். தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் தேவை. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். ச்சே, செம ஜோடிடா, செம ஜோடி பொருத்தம் அப்படின்னு மத்தவங்க மெச்சிக்கூடிய அளவுக்கு, மத்தவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். குடும்ப உறவுகளுமே வலுவா இருக்குது. புதிய நட்புகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதுல குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐந்து, ஏழு, ஒன்பதாம் வீடுகளையும் பார்க்கிறார். பத்தாம் வீடு பதவி உயர்வு, பொது மரியாதை. எட்டாம் வீடு பாரம்பரிய சொத்து. அதே போல பன்னெண்டாம் வீடுங்கிறது வெளிநாட்டு பயணம், ஆன்மீக வளர்ச்சி. இது எல்லாமே வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை குறிக்கூடிய இடமா இருக்கா? ஸோ இது எல்லாமே பாசிட்டிவா உங்களுக்கு நடக்கும். இது இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, எட்டு, பன்னிரெண்டு இந்த வீடுகள் எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
இதோட முதல்ல வந்து ஜோதிட ரீதியா குரு வந்து ஒரு சுபகிரகம். அறிவு, செல்வம், குடும்பம், நல்ல குணம், இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா. இவர் வந்து கடகராசியில உச்ச நிலை பெறுவதனால அதனுடைய சக்தி அப்படிங்கிறது பல மடங்கு ஆகுது. இது வந்து பன்னிரெண்டு வருஷங்களுக்கு அப்புறம் தாங்க ஒரு முறை மட்டுமே நடக்கூடிய அரிய நிகழ்வு. ஏன்னா மேஷ ராசிகளுக்கு இது நான்காம் வீட்டுல நிகழுதா, அதாவது வீடு, சொத்து, மன அமைதி, தாய், குடும்ப நலன், இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் பெறும். குறிப்பா வந்து மேஷ ராசிக்காரங்க இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமா உணர்ச்சி ரீதியா வலிமை பெற போறீங்க. வீட்லயுமே சந்தோஷம் நிறையும். தாயுடைய ஆசீர்வாதம் அதிகமாகும். குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடைய மனநிலை மிகவும் அமைதியாக இருக்கும். ஆன்மீக பக்கம் அதிகமா ஈடுபாடு வரும். குரு பத்தாம் வீடை, அதாவது தொழில் ஸ்தானத்தை நோக்குவதனால வேலையிடங்கள்ல பதவி உயர்வு, மேலதிகாரிகிட்ட பாராட்டு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில முன்னேற்றம், ரியல் எஸ்டேட், கல்வி, கம்யூனிகேஷன், உணவு துறைகள்ல சிறப்பான வளர்ச்சி. வீட்டில இருந்தே வேலை செய்றீங்களா, சிறந்த காலகட்டம். அதே போல ஃபைனான்ஸ் ரீதியா சொத்து முதலீடுகள் நன்மை கொடுக்கும். வீடு வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். ஆனாலே குடும்ப செலவு கூடவே வரும். ஸோ இதை சரி செய்யணும் அப்படின்னாக்க வியாழக்கிழமைகள்ல குரு பகவான் வழிபாடு செய்தா இதை வந்து சரி கட்டிட முடியும். பெரிய முதலீடுகள் பண்றப்ப மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அது இப்படி திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். அது கூட்டுத்தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆதரவு இருக்கும். சொத்து விஷயங்கள்ல மட்டும் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. அது இப்படி ஹெல்த் விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையும். யோகா, தியானம், அதே போல சத்தான உணவுகள் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாத்துக்கலாம். அதே போல உங்களை எப்படி ஆரோக்கிய ரீதியா நான் வந்து கவனமா இருக்க சொல்றேன்னா, இதோடவே தாயுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. மன அமைதி பெற ஆன்மீக வழிகள் உங்களுக்கு உதவி செய்யும். இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்றேன்னா, முக்கியமா பண விஷயத்துல குரு அப்படின்னாவே தனம் தாங்க. சோ தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு வந்து உங்களை நிதி ரீதியா வந்து ஆசீர்வதிக்கிறார். சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சேமிப்பு அதிகமாகும். செலவுகள் கையிலிருந்து போனாலும் அதை விட வருமானம் பல மடங்கு வரும். தங்கம், நிலம், பங்கு முதலீடுகள்ல நிதானமா இருந்தீங்கன்னாக்கா நன்மைகள் பல மடங்கு உயரும். இது திருமணம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் குருடைய பார்வைங்கிறது ஏழாம் வீடு திருமணம். சோ அந்த இடத்துல விழுகிறப்போ திருமணத்துக்காக காத்துட்டு மேஷ ராசிகளுக்கு நல்ல ஜோடி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆனவங்களுக்கு உறவுல ஆழம், புரிதல், பாசம் எல்லாமே அதிகமாகும். அதே போல பிசினஸ் பங்குதாரர்கிட்ட நல்ல ஒரு புரிதல் இருக்கும். அதனால தொழில் வந்து நல்ல வளர்ச்சி பெறும். இதோட பிள்ளைகள் மற்றும் கல்வி ரீதியா குழந்தைங்களாவே ஐந்தாம் வீடுங்க. சோ ஐந்தாம் வீட்டின் மீது குருடைய பார்வை இருக்கிறதுனால குழந்தைகளுடைய நலன் மேம்படும். கல்வியில வெற்றி, பிள்ளை பாக்கியத்தை காத்துட்டவங்களுக்கு நல்ல செய்தி வரும். படிப்பு, போட்டித் தேர்வுகள், வெளிநாட்டு படிப்புகள் எல்லாமே பாசிட்டிவ் தான். ஓகேங்களா? எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரியே நன்மையை கொண்டு முடியும். இதை அடுத்து சனி பகவான் பொறுப்புகளை அதிகமா கொடுக்குறாரு. ஆனா அது உங்களை வந்து வலிமையாக்கும். வாழ்க்கையை திட்டமிட கத்துக்கோங்க. புதிய திறமைகள் வெளிப்படும். இதோட இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலத்துல மேஷராசி தொடர்ந்து செய்ய வேண்டிய விஷயம், தினமுமே தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. பசு, முதியவர்கள், குருக்கள் இந்த மாதிரியான உறவுகளுக்கு உதவி பண்ணுங்க. உதவினா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில பசுமாடுன்னு எடுத்துனாக்கா உணவு கொடுங்க.
முதியவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுங்க. உங்களால முடிஞ்ச பண உதவியோ இல்ல பொருள் உதவியோ இல்ல உணவு உடை வாங்கி கொடுக்கறதோ, இப்படி குருக்கள் குருமார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சேவை பண்ணுங்க. இதுல வந்து உங்களுக்கு மேன்மை கொடுக்கும். அதே போல விஷ்ணு ஸ்லோகங்கள், குரு பகவானுடைய மந்திரத்தை அனுதினமும் சொல்லணும். வீடு மற்றும் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு திசையை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். வடகிழக்கு திசை அப்படிங்கிறது குரு பகவானுடைய திசை. ஸோ இந்த இடம் சுத்தமா இருக்கு அப்படின்னாக்கா குருவுடைய பார்வை, குருவுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஸோ வீட்லயும் சரி அலுவலகத்துலயும் சரி நல்ல வளர்ச்சி பார்ப்பீங்க. இதோட நீ தவிர்க்க வேண்டிய விஷயம் பார்த்தோன்னாக்கா வியாழக்கிழமைகளை தப்பி தவறி கூட மதுபானம், மாமிசம் சாப்பிடவே கூடாது. முடிஞ்சா விரதம் இருங்க, பட் முடியாத பட்சத்துல அந்த நாள்ல இந்த மாதிரி அசைவ உணவுகளையும் மதுபானத்தையும் தவிர்க்க வேண்டும். அதே போல கோவப்படுறது, சண்டை போடுறது, ஆத்திரமா கத்துறது, இதெல்லாம் வந்து தவிர்த்தே ஆகணும். இதோட வீட்டுல வந்து பார்த்தோன்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியம் பண்ணக்கூடாது. சுத்தமா வச்சுக்கணும், ஆன்மீகத்தை காப்பாற்றணும். அனுதினமும் வீட்டுல கட்டாயம் தீபம் ஏற்றுங்க. காலையும் மாலையும் இரண்டு நேரமும் ஏற்றுவது சிறப்பு தான். முடியாத பட்சத்துல ஒரு வேளையாவது சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டுல வந்து பூஜைகளை செய்து மணி ஓசை ஒலிக்க செய்து வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதனால வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். இது நம்ம எல்லாரும் சொல்றது தானே, நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வியாழ பகவான், அதாவது குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாரும் சொல்றீங்க நமக்கு வந்து பணம் வரணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், சகல விதங்களையும் சௌபாக்கியம் உண்டாகும்னா நமக்கு எடுத்த உடனே மகாலட்சுமி தாயாரும் குபேர கடவுளும் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாருக்கும் மேல மேன்மையை தரக்கூடியவர் குரு பகவான். இவர் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு குறையும். இவரால தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். அதனாலதான் வந்து குரு பகவான் நம்ம பொன்னவன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட ரீதியா அழைப்போம். சோ பொன்னிறத்துக்கு சொந்தக்காரனான பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய குரு பகவானுடைய அருள் வேணும்னாக்க வியாழக்கிழமைகள்ல இவரை வழிபாடு செய்யுங்க. உடனே குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு நம்மளுடைய பல பேருக்கு வந்துட்டு வித்தியாசம் தெரியறதில்ல. ஆனா குரு பகவான் வேற, தட்சிணாமூர்த்தி வேற, இதை புரிஞ்சுக்கோங்க. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், பொன்னிறம், குங்குமப்பூ கலர். இந்த கலர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமா பயன்படுத்துங்க. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கல் மாணிக்கம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் விஷ்ணு, குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி. அதே போல நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குருவே நமக. இது வந்து நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க. முடிஞ்சா உங்க கைப்பட எழுதி பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பெண்களை கூடிய பட்சத்துல உங்களுடைய பர்ஸ்ல ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. இதுவே தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா நூத்தி எட்டு முறை எழுதி ஒரு பேப்பரை வந்து மடிச்சு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடங்கள், அந்த டிராயர் இருக்கு இல்லைங்களா, அதாவது கல்லாப்பெட்டி சொல்லுவீங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அதே போல வியாழக்கிழமைகளை விரதம் இருக்கிறது சிறப்பு. அந்த நாள்ல கட்டாயம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும். பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல மஞ்சள் நிற பூக்களை தலையில சூடிக்கோங்க. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி மஞ்சளை வந்து பாத்தீங்கன்னாக்கா திருநீர் போல நெத்தியில வச்சுக்கோங்க.
இதோட நீங்க வழிபாடு செய்யறதுக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டாக்கா ஆலங்குடி குரு பகவான் கோயில் தஞ்சாவூர், அதே போல திருவிளக்குடி குரு பகவான் கோயில் கும்பகோணம், திருச்செந்தூர் முருகன் கோவில். குருடைய அருளை பெறுவதற்கு நான் ஏன் முருகனை வழிபாடு செய்யணும்னு கேட்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். குருவுடைய வடிவமாக தான் அங்க வந்து திருச்செந்தூர்ல அருள் பாலிக்கிறார் முருகப்பெருமான். சோ குருவுடைய சக்திக்கு துணை வரக்கூடிய தெய்வம் நடத்தினாக்கா முருகப்பெருமான். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு நீங்க வழிபாடு போகலாம். திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். இது கூடவே பெண்களுக்கான பலன்களை சொல்றேன். மன அமைதி, ஆன்மீகம். பெண்களுக்கு இந்த காலகட்டம்ங்கிறது மிகவும் சொந்த சாந்தத்தை கொடுக்கும். வீட்டுல அரசி போல வாழ்க்கை கிடைக்கும். வீட்டு சூழல் சந்தோஷத்தை கொடுக்கும். பாசம் நிறையும். அதே போல சுகப்பிரசவம் கிடைக்கும். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பெண்களுக்கு பிள்ளை வரம் கண்டிப்பா கிடைக்கும். சமூக வட்டம் விரிவாகுது. உறவுக்காரங்க மத்தியில மதிப்பு மரியாதை அதிகமாகும். வாழ்க்கை துணை கிட்ட ஆதரவு பெருகும். கணவருடைய ஆதரவு அன்பு அதிகமா வரக்கூடிய நேரம் இது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் விவசாயத்துல பெரும் முன்னேற்றம் பார்ப்பீங்க. இதுல மழை வளம் உழவு தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. விவசாய நிலம் விற்கிறதோ வாங்குறதோ நல்ல லாபத்தை கொடுக்கும். இதுல அரசு தரப்புல இருந்து அரசாங்க திட்டங்கள்ல உதவிகள் கிடைக்கும். இதை எடுத்து மேஷ ராசியில கூலி வேலை செய்றீங்க, இல்ல ஒருத்தர் கீழே வந்து ஒரு கம்பெனிலேயே எங்கேயோ ஒரு இடத்துல தொழிலாளர்களா வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்க தொழிலாளர்களுக்கு வேலை பளு இருக்கும். ஆனா அதே சமயம் சம்பளம் அதிகமாகும். உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டுன்னு சொல்றேன். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி செய்யக்கூடிய வேலை வந்து பிடிக்கல, இல்ல எனக்கு வேலையே இல்லை முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க கட்டாயம் முயற்சி பண்ணுங்க, நல்ல வேலை அமையும். அதே போல ஆல்ரெடி ஒரு வேலை இருக்கீங்க அப்படின்னாக்க மேல் அதிகாரி கிட்ட ஆதரவு கிடைக்கும். இதுல உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகும். வீடு கட்டுறது கடன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா உதவி கிடைக்கும். அதே போல அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா பதவி உயர்வு, பாராட்டு, மதிப்பு அதிகமாகும். உத்தியோகத்துல உங்க பெயர் அப்படின்னாக்கா உயர்ந்து பேசப்படும். நீங்க விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நல்ல நேரம். அதே போல அரசியல், அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி உண்டு. இது தனியார் துறை ஊழியர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா சம்பள உயர்வு, புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டுல வேலை, மேலாளர்கிட்ட பாராட்டு, நிறுவன மாற்றம், அது வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறது எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். பிசினஸ் ஐடியா கூட உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இது கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கு. குருடைய பார்வைங்கிறது எட்டு பன்னிரெண்டாம் வீடுகள் மீது விழுவதனால கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நீண்ட கால கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு இப்ப முடிவு கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும், பயப்பட வேணாம். அதே போல உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய உறவுகள்னு பார்த்தீங்கன்னாக்கா தாய், மனைவி, பிள்ளைகள், தந்தை, குரு, ஆன்மீக நபர்கள், இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய உறவுகள். கவனமா இருக்கக்கூடிய உறவுகள்னு பார்த்தீங்கன்னாக்கா சில நண்பர்கள். அதே போல தொழில்ல பங்குதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் வந்து உஷாரா இருக்கணும். குடும்பத்துல பெண்கள் மற்றும் மூத்தவங்களுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு பெரும் வளத்தை சேர்க்கக்கூடிய இடம். இதோட நீங்க வாழ்நாள் முழுவதும் மாத்திக்க வேண்டிய பழக்க வழக்கம்னு கேட்டுனாக்கா கோபத்தை குறைச்சிக்கணும், ஆத்திரத்தை குறைச்சிக்கணும். உடனே முடிவெடுக்கிறது இருக்கவே கூடாது. பலகட்ட யோசனை இருக்கணும். பொறுமையா ஒவ்வொரு விஷயத்தையும் நகர்த்தினீங்கனாக்கா மேஷத்தை வந்து ஒருத்தராலையும் வீழ்த்த முடியாது. நீங்க தோல்விங்கிறத என்னன்னைக்கும் பார்க்க மாட்டீங்க. அதே போல ஆன்மீகத்துல மனம் போகணும், வழிபாடு அதிகமா பண்ணணும், பொறுமையா இருக்கணும், திட்டமிடக்கூடிய திறனை நீங்க வளர்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய குணம் அப்படின்னாக்க நீங்க ஒரு நெருப்பு ராசி, செயல் தைரியம் நிறைந்த உங்க பிறவிலே செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கு, போராடக்கூடிய வலிமை பெறக்கூடிய தலைமை பண்பு பிறவிலே இருக்கு. அதாவது மேஷராசி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாக்க யார் என்னெல்லாம் பார்க்காது.
எல்லாத்துலயும் முதன்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. தன்னம்பிக்கை தைரியத்தோட செயல்படுவீங்க. முன்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு மத்தவங்களை வந்து வீழ்த்திட்டுலாம் வரமாட்டீங்க. உண்மையா உழைப்பை போட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்க, மத்தவங்களை காப்பாற்றும் குணம் படைத்தவங்க, நல்ல மனசுக்காரங்கய்யா. என்ன கொஞ்சம் கோபம் வரும், அடிக்கடி கோவப்படுறது, அவசரம் காட்டுறது, இதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கணும். ஆனா மனசு நல்லது. உழைப்பும் போராட்டமும் நிறைந்தவங்க. தொழில் தொடங்கக்கூடிய திறமை, சுயமா நிற்கக்கூடிய சக்தி எப்பவுமே அதிகம். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி யாரு? செவ்வாய். இப்போ அந்த மாற்றம் தரக்கூடிய அமைப்பு குரு பகவான். ஸோ குருவும் செவ்வாயுடைய உறவு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு? செவ்வாய்ங்கிறது உங்களுடைய அதிபதினு சொல்லிட்டேன். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த இரண்டு கிரகங்களுமே நட்பு கிரகங்கள். அதனால செவ்வாயுடைய செயல்பாடும் குரு பகவானுடைய ஞானமும் சேர்ந்து உங்களுக்கு பெரும் சக்திகளா செயல்படுது. போராடும் புத்திசாலி வெற்றியாளர்களாக மாற போறீங்க. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த குரு பயிற்சி மேஷ ராசிகளுக்கு மன அமைதி, வீடு பாக்கியம், தொழில உயர்வு, செல்வ வளர்ச்சி, பிள்ளைகள் பாக்கியம், உங்களுக்கான நீதி நேர்மையை பெற்றுக் கொடுக்கிறது, ஆண்களுக்கு தலைமைத்துவம், பெண்களுக்கு சாந்தம், விவசாயிகளுக்கு கூலி வேலை செய்யறவங்களுக்கு அதிர்ஷ்டம், அரசு ஊழியர்கள், பிசினஸ்மேன்கள் எல்லாருக்குமே பெரிய முன்னேற்றம். குருவும் செவ்வாயும் நண்பர்களாக இருக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே போராட்டத்தில் வெற்றி, செல்வத்துல நிலைத்த நிலை, ஆன்மீகத்துல உயர்ச்சின்னு ஒட்டு மொத்தமா மேஷம் சிறப்பா இருக்க போறீங்க. இதுதான் முன்னாடியே சொல்லிட்டேன். உங்க வாழ்க்கையில பெரிய பாதுகாப்பு வட்டம் போல குரு பகவானுடைய பார்வை செயல்பட போகுது. எட்டு பத்து பன்னெண்டுன்னு சொல்லிட்டு இது மூணு கட்டங்களும் உங்களுக்கு அருமையா வேலை பார்க்குது. நல்ல நிறைவான வாழ்க்கை அமையும். இது நாள் வரைக்கும் போராடக்கூடிய நிலையில இருந்த உங்களுக்கு வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அமைதியா போகும். நினைச்ச காரியங்கள்லாம் ஈஸியா கிடைக்கும். அதாவது முன்னாடி எல்லாம் இந்த குரு பகவானுடைய பயிற்சிக்கு முன்னாடி வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க. சின்ன சின்ன விஷயம் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தடப்பட்டு தாமதப்பட்டு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு இப்படிப்பட்ட ஒரு போராட்ட வாழ்க்கையே போயிட்டு இருந்துச்சு. அனுதினமும் போராட்டம் தான். இன்னைக்கு ஏஞ்சி பார்த்தாக்க என்ன பண்றதுன்னு கூட ஒரு குழப்பமான நிலையில கூட இருந்திருப்பீங்க. ஆனா இனி அப்படி இருக்காது. குரு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமா சரி செஞ்சு கொடுத்து சீர் பண்ணி கொடுத்து சீரான வாழ்க்கையும் கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? திரும்பவும் சொல்றேன், மேஷராசி ஆண்களா அரசன் போல இருப்பீங்க. மேஷராசி பெண்களா அரசி போல வலம் வருவீங்க. விவசாயிகளா பெரும் லாபத்தை பார்ப்பீங்க. அரசாங்க வேலையா பதவி உயர்வு, உடைய மேலதிகாரி கிட்ட பாராட்டு, தனியார் துறையா சம்பள உயர்வு, வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். பிசினஸ் பண்ண நினைக்கிறீங்களா, நல்ல யோசனை வரும், அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கா, நல்ல முடிவு கிடைக்கும். அதே போல ஏதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா கூட நீண்ட கால சிக்கல் கூட இப்ப தீர்வு பெறும். இதுல குறிப்பா மேஷத்துக்கு நான் சொல்ல வேண்டிய அட்வைஸ்ன்னு பாத்தீங்கன்னா, கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா, எச்சரிக்கை தரக்கூடிய இடம்னு பார்த்தோன்னாக்க, சில மனுஷங்க அது வந்து நட்புன்ற போர்வைக்குள்ள வருவாங்க. ஆனா அவங்க வந்து நரி கூட்டம். ஓகேங்களா? சில நண்பர்களை தான் சொல்றேன், மற்றவர்களை நான் சொல்ல கிடையாது. உங்களுக்கே தெரியும் இந்த நட்பு வந்து நமக்கு நிலைக்காது, இந்த நட்பால நமக்கு வந்து பாதிப்புன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். புரியுதுங்களா? அதே போல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அது வந்து கூட்டு தொழில் செய்யறவங்க கூட தேவை கிடையாது. இப்ப நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, உங்களுக்கு போட்டியே ஒருத்தவங்க தொழில் செய்யறாங்க அப்படின்னா கூட சரி, உங்களுடைய தொழில் ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். குறிப்பா உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்ட்டையும் பகிர்ந்துக்காம இருக்கணும். யாரையும் நம்ப கூடாது என்ன கேட்டா, புரியுதுங்களா? ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே கோவக்காரங்க, எடுத்தங்கவத்த நிறைய விஷயங்கள் வந்து பட்டுப்படான்னு பேசிடுவீங்க. உங்க வாழ்க்கைங்கிறத கண்ணாடி மாதிரி தூக்கி பட்டுன்னு உடைச்சிடுறீங்க. நல்ல அழகான வாழ்க்கை அமையும். உங்களுடைய முன்கோபத்தினால, அவசர முடிவினால நிறைய இடங்களை தோல்வியை சந்திச்சிருப்பீங்க. இது வந்து இல்லைன்னு உங்களால மறுக்கவே முடியாது, சத்தியம் இது. ஓகேங்களா? இந்த பசங்க படத்துல ஆஹ் பாக்கெட்டை கிழிச்சிக்கிறது, காசு கீழே விழுந்துரும், ஜீவா பாரு கையை முறுக்குவான் பாரு, கோபப்படுவான் பாரு, சட்டையை கிழிச்சுப்பான் பாரு, கீழே விழுந்த காசை எடுக்க மாட்டான் பாரு, அந்த மாதிரி சில உறவுகளா இருக்கட்டும், சுத்து வட்டார ஆட்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில உங்களை உசுப்பேத்தியே சில பேர் குளிர் காஞ்சிட்டாங்க. அதற்கு இனி வாய்ப்பு கொடுக்காதீங்கன்னு சொல்றேன். விழிப்புணர்வோட இருங்கன்னு சொல்றேன். குறிப்பா பண விஷயத்துல, நிலம் முதலீடு, இந்த ரெண்டு விஷயத்துலயும் தங்கம் வாங்கி வைக்கிறது, இது மூணுமே உங்களுக்கு எப்பவுமே வந்து பலன் கொடுக்கும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, இந்த பணம் போட்டு பணம் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து நிறைய வந்து பாதிக்கப்படுறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேஷராசி தான். மேஷராசிக்கு அடுத்தபடி விருச்சிக ராசி பாதிப்பு உண்டாகும். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு அதிபதி செவ்வாய். ஓகேங்களா? ஆசைகள் நிறைய வரும். ரொம்ப வலுவானவங்க நீங்க, அசுர வேகம் கொண்டவங்க. உங்களுடைய வேகத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்தவங்க தவறா பயன்படுத்திடுவாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, குருவால குரு உங்களுக்கு நட்பு குரு, குருவால மேஷராசி சிறப்பா இருக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் விலக போகுது. அதிர்ஷ்டத்தை பெருக்குவதற்கு அனுதினமும் படிக்கல இருந்து ஏஞ்சி உடனே ஓம் குருவே போற்றி போற்றி, இல்ல ஓம் குருவே நமக நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு இறங்குங்க, பிரச்சனையே கிடையாது. முடிஞ்ச குடும்பத்தோட குருஸ்தலம் ஆலங்குடி ஒரு முறை போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல தனியாவது ஒரு முறை போயிட்டு வாங்க. குரு இருந்தால் மட்டும்தான் திருவருள் உண்டு. திருவருள் இருந்தா எதையும் சாதிக்க முடியும். நல்லதே நடக்கட்டும். இன்னொரு மந்திரத்தோட குருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும். ஓம் அங்கீரசாய வித்மகே வசிஷ்ட புத்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். குரு பகவானுடைய அருள், அறிவு, ஆன்மீகம் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி பெறட்டும். இதோட உங்களுடைய ராசி கட்டத்துல, அதாவது லக்னத்துல இருந்து கணக்கு போட்டுக்கோங்க, உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. குரு பகவான் எந்த வீட்டுல இருக்காரு அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்திற்கான பலன்களை கமெண்ட் பாக்ஸ்லயே அழகா தெரிவிச்சிடலாம். வாழ்த்துக்கள்.